Hello friends, welcome to M R N C family. இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி வச்சு ஒரு வறுவலும் மட்டன் பிரியாணியும் தான் வந்து எங்களுடைய லஞ்சு. அது எப்படி செய்யலாங்கிறத வந்து குயிக்காக பார்த்துடலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், வரமிளகா, மஞ்சள் தூள், சிக்கன், உப்பு. மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். சட்டி காஞ்சதும் நல்லெண்ணெய் தான் ஊற்றி இன்றைக்கி வந்து நான் சமையல் செய்ய போகிறேன். ஒரு இரநூறு எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் விதையெல்லாம் நீக்கிட்டு இரநூறு கிராம் வந்து வரமிளகா எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு கால் கிலோ உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதோட மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வறுவலுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க. வரமிளகா, சின்ன வெங்காயம், உப்பு, மஞ்சத்தூள் இவ்வளோ தான். இது கூட நல்லா கழுகி வச்சுருக்கிற நாட்டுக்கோழி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சிக்கனுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிறேன். சிக்கன் நல்லா வெந்து வர்றதுக்காக ஒரு ரெண்டரை கப்பு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம், வரமிளகா, உப்பு எல்லாம் சேர்த்துருக்குறோம். இதெல்லாம் சிக்கனோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சதும் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து பாதி சுண்டி வந்திருக்குது. கறியும் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வெந்திருக்குது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். கறியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. தண்ணியும் வந்து நல்லா சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நாட்டுக்கோழி chicken varuval ரெடி. mutton biryani செய்ய தேவையான பொருட்கள்: மட்டன் அரை கிலோ, வெங்காயம் இரநூத்தம்பது கிராம், தக்காளி இரநூறு கிராம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஐம்பது கிராம், ஆயில் நூறு எம்எல், தயிர் ஐம்பது எம்எல், புதினா கொத்தமல்லி ரெண்டு கைப்பிடி அளவு, எலுமிச்சம்பழம் ஒன்று, உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகாய் நாலு. பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸும் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் காஞ்சதும் எண்ணெய் வந்து ஒரு நூறு எம்எல் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா பட்டை, சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் இது எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டாக கீறி வச்சுருக்கிற பச்சை மிளகா வந்து ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்ல எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். ஸ்பைசஸ், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே வந்து நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி வந்து நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன்.
தக்காளி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஸ்பைசஸ் வந்து சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. கொத்தமல்லி புதினா கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்து நைஸாக அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போது இது நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ வந்து தயிர் வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிரியாணிக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இப்போ மட்டன் வந்து ஒரு அரை கிலோ சேர்த்துக்கிறேன். மட்டன் சேர்த்ததும் இந்த மசாலாவோட நல்லா கோட்டிங் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மட்டன் சேர்த்ததுக்கு அப்புறமா மிக்சியில் இருக்கிற அந்த பேஸ்ட் எல்லாமே கழுகி நல்லா தண்ணி ஊற்றி மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. மட்டன் வெந்ததுக்கு அப்புறமா நான் ஊற வச்சுருக்கிற அரிசி வந்து மூணு டம்ளர் சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நான் இப்போ ஊற்றிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் வந்து உப்பு இப்போ செக் பண்ணி பார்த்துருக்குறேன். உப்பு வந்து கம்மியாக தான் இருக்குது. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். குக்கர் மூடி போடுறதுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சம்பழம் வந்து நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். மசாலா அரிசி எல்லாமே வெந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ மூடி போட்டுக்கிறேன். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா இறக்கிக்கலாம். விசில் வந்து ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாங்க. இப்போ பிரியாணி வந்து நல்லா சூப்பராக வந்திருக்குது. அடி பிடிக்காமல் மட்டன் வந்து நல்லாவும் வெந்திருக்குது. பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது.
நான் செஞ்ச நாட்டுக்கோழி வறுவலும் மட்டன் பிரியாணியும் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய M R N C family சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.